வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan Pirabanca Sakthi, the laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் அப்படிங்கிற புத்தகத்தை கருத்தாக்கத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய செய்திகள் உங்களுக்கு இதில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா இந்த ஆன்ம உலகின் விதிகளுடைய முதல் பாகத்தை உங்களால் அதிலிருந்து தொடர்ச்சியாக கேட்க முடியும். இன்னும் உங்களுக்கு தேவையான நிறைய தகவல்கள் இருக்குது. அதில் எதை வேணாலும் நீங்கள் எடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாரி உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை நீங்கள் அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கிய ஒரு நபராக நீங்கள் இருக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலோட இன்றைய பயிற்சிக்குள்ளே நாம் போகலாம். கர்வம் எந்த விதத்தில் தீங்கு விளைவிக்குது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க எஸ்பி மற்றும் ரத்துக்கிட்ட. அதாவது கர்வம் வந்து என்னென்னலாம் பண்ணுது அப்படின்னா, முதல்ல உங்களுடைய சீர்தூக்கி பார்க்கக்கூடிய திறனை வந்து இழக்க செஞ்சிடுது. இப்போ நம்மள்ட்ட கர்வம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா நான் என்ன பண்ண மாட்டேன்னா, எந்த ஒரு செயலை நான் செஞ்ச சரியாக இருக்குங்க அவ்வளோதான், வேறு எதுவும் அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா இது சரியாக நல்ல சரியானதா சரியில்லாததா அப்படின்னு இந்த சீர்தூக்கி பார்க்கக்கூடிய தன்மையும் என்கிட்ட இருக்காது. அப்போ நான் என்னுடைய ஆழ் மனசு முழுசாக நான் புறக்கணிச்சுட்டு என்னுடைய வெளிமனதோட செயல்பாடோடு தான் நான் நடந்துட்டுருப்பேன். அது என்ன சொல்லுதோ அதுதான் நான் கேட்டுகிட்டு இருப்பேன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்மீக வளர்ச்சி அப்படிங்கிறதே இருக்காது. அப்போ என்னுடைய கண்ணோட்டம் வந்து எல்லாமே நான் செய்கிற எல்லாமே சரி அப்படின்ற மாதிரி ஆகிடும். அப்போ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நான் அதை பற்றி எந்த விதமான ஒரு சிந்தனையோ தேர்ந்தெடுக்கிறதோ எதுவுமே இருக்கிறது கிடையாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஆழ்மனசு நினைக்கக்கூடிய அதோடைய தேர்ந்தெடுப்புகளுக்கும் நம்மளுடைய தேர்ந்தெடுப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஏன்னா வெளிமனதுடைய முழு இயக்கத்துக்குள்ளே நம்ம போயிடுவோம். இந்த கர்வம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட வந்துருச்சு அப்படின்னா. அதேமாரி ஆன்மீக ரீதியான சறுக்கல், அதாவது நீங்கள் எப்போ உங்ககிட்ட கர்வம் வந்துச்சோ அப்போ நமக்கு மேலான ஒரு சக்தியே இல்லைங்கிற ஒரு எண்ணம் உங்கள்கிட்ட வந்துடும். நீங்கள் நிறைய புராணங்கள் எல்லாம் பாருங்கள், எல்லா மனிதர்களும் அந்த மனிதர்களை தான் நம்ம அரக்கர்கள்னு சொன்னோம். ஏன் அப்படின்னா அவங்கக்கிட்ட அகங்காரமும் கர்வமும் தலை தூக்க ஆரம்பிச்சுது. தான் தான் இந்த உலகத்திலே பெரியவன், என்னை தவிர வேறு யாருமே கிடையாது, நான் தான் மிகப்பெரிய ஆள் அப்படின்ற எண்ணம் வந்ததுனால அவங்களால மேலே ஒரு சக்தி இருக்குது, ஒரு ஒரு ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறதே அவங்களால நம்ப முடியறதில்லை. அப்போ அந்த மாதிரி செய்யும்போது ஆன்மீக ரீதியான சர்க்கள், நல்ல பண்புகளை நம்ம பின்பற்ற மாட்டோம், சரியான வழிகளை நம்ம பயணிக்க மாட்டோம். அப்போ அது ஒரு நிலைமை ஆயிடுதுங்க. அடுத்து வந்து தாழ்வான அதிர்வுகள். நீங்கள் ஏதாவது எதிர்மறையான காரியத்தை செய்கிறீங்க அப்படின்னா அப்போ என்ன ஆகும், நீங்கள் இப்போ இந்த கர்வம்ங்கிறது உங்கள்கிட்ட வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் செய்ய போகிற எல்லாமே எதிர்மறையாக தான் இருக்க போகுது. அப்போ எதிர்மறையான விளைவு செயல்களை செஞ்சீங்க அப்படின்னா அதனுடைய விளைவுகளும் எதிர்மறையாக தான் இருக்கும். அதாவது உங்களை சுற்றி ஒரு பெரிய இருண்ட மேகம் இருக்குது, கார் காரிருள் சூழ்ந்து இருக்குது அப்படின்னா அதற்குள்ளே அந்த ஒளியால் கண்டிப்பாக பிரகாசிக்கவே முடியாது. அப்போ இந்த மாதிரி ஒரு நிலையை ஏற்படுத்துது, உங்கள்கிட்ட ஒரு நல்ல மோசமான அதிர்வுகளை எப்பயுமே உங்ககிட்டே வச்சுருக்குது. அப்போ அது வந்து உங்களையும் பாதிக்குது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் அதை பாதிக்க ஆரம்பிக்கும். இதனால் உங்களை இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை ஆற்றல் இன்னும் அதிகமாகிட்டே இருக்கும். அடுத்ததாக அநியாயம். எது எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்கிறது மட்டும்தான் சரி அப்படின்னு எப்பயுமே செ செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த கர்வம் இருக்கிற ஆளுங்க பார்த்தீங்கன்னா அவங்க செய்கிறதா சரின்னு சொல்லுவாங்க. என்னத்தை இருந்தாலும் தான் தான் பெரிய ஆள், நான் தான், எனக்கு அதை எனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். அப்படி எல்லாமே சரி அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா அவங்க செய்கிறது எல்லாமே நியாயத்துக்கு புறம்பானதாக மாறிடும். அப்போ நியாயமே இல்லாமல் மாறிடும். அப்படி நியாயமே இல்லாமல் மாறுறதுனால அவங்க செயல்பாடுகள் முழுவதுமே நியாயத்துக்கு மாறானதாகவே இருக்கிறதுனால அது எல்லாமே தீமை தரக்கூடியதாக மாறிடுங்க. அது எப்பயுமே மற்றவங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அது இருக்கிறதே இல்லை. சரிங்களா? அப்போ அதனால் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால் அவங்க வந்து அது நம்மளை சுற்றி நாம் செஞ்சிட்ருக்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய நியாயம் இல்லாத நிலை, அதாவது அநியாயத்தை உருவாக்குது அப்படிங்கிறத அவங்களால பார்க்கவே முடியாது. அடுத்ததாக பொறாமை. அதாவது இந்த அகங்காரம் அப்படிங்கிற இந்த பயணம் அதுதான் என்ன பண்ணுது அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கர்வத்தை கொடுத்துருக்கு. அது உங்க உங்களுக்குள்ளே இருக்க உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்க நல்ல பரிசுகளை எல்லாம் அதை வந்து நன்றியோடு ஏற்றுக்கொள்கிறதுக்கு பதிலாக அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட இல்லாத இன்னும் என்ன, நான் இவ்வளோ அடைஞ்சிட்டேன், இன்னும் என்கிட்ட என்ன இல்லை, அவன் இவ்வளோ வச்சுருக்கான், அவன் அதை வச்சுருக்கான், நம்மளால் அடைய முடியாதா, நாம் எவ்வளோ பெரிய ஆள், நம்ம என்ன அப்படின்ற அந்த நிலையில் மற்றவன்ட்ட இருக்கிறத நினச்சும் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிடும். அதுதான் பொறாமையாக மாறுறது. மற்றவங்களை நினச்சி நீங்கள் வெறுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அவங்களுடைய சாதனைகளை உங்களால் ஏற்றுக்க முடியாது, அவங்களுடைய பணபலத்தை உங்களால் ஏற்றுக்க முடியாது, அவங்களுடைய மகிழ்ச்சியை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது எல்லாமே எது கொடுக்குதுன்னா உங்ககிட்ட அகங்காரம் இருக்கு இல்லையா, அதுதான். ஏன்னா உங்ககிட்ட பாதுகாப்பின்மையும் அந்த உணர்வையும் அது உங்களுக்குள்ளே கொண்டு வந்துடும். அடுத்ததாக வந்து மன நிறைவு இல்லாத தன்மையை கொடுத்துரும். ஏன்னா இந்த பூமியில் ஒருத்தவங்க வந்து இருக்காங்க அப்படின்னா நிறைய கற்றுக்கணுங்க. அதில் ரொம்ப முக்கியமானது மன நிறைவு. ஏன் அப்படின்னா இந்த அகங்காரம் அப்படிங்கிறது ஒரு வெளி மனிதனுடைய விளைவு. அது என்ன வேணால் அதிகமாக வேணுங்கிற உணர்வை அது உங்கள்கிட்ட கொடுத்துட்டே இருக்கும். அகங்காரம் இருந்துச்சுன்னா நீங்கள் வெளிமனதை பயன்படுத்துறீங்க, அதுக்கு அளவுக்கு அதிகமாக சக்தி கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த வெளிமனது என்ன பண்ணுன்னா தேவைகளெல்லாம் தாண்டி ஆசைப்படும். இப்போ ஒரு கார் இருக்கணுங்கிறது பரவாயில்ல, என்கிட்ட ஒரு அஞ்சு கார் இருக்கணும், ஆறு கார் இருக்கணும், என்கிட்ட நாலஞ்சு ஃப்ளைட் இருக்கணும், இப்படிலாம் நினச்சா என்ன அர்த்தம்? அப்போது தேவையை தாண்டி ஆசைப்படுறது, நமக்கு என்ன தேவையோ அந்த தேவையை தாண்டி ஆசைப்படுறது. அந்த புகழை வந்து அப்படி தான். ஒரு நல்ல நிலைக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. நாம் என்ன பண்ணுறோம், அதை தாண்டி இதை எப்படி தக்க வச்சுக்கிறது, தொடர்ந்து நான் எப்படி இதிலே இருக்கிறது, நான் என்ன பண்ண போகிறேன், என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத யோசிக்கிறது இல்லை. நான் தொடர்ந்து இதிலேயே எப்படி இருக்கிறது, இன்னும் அடுத்த நிலைக்கு நான் எப்படி போகிறது, இன்னும் எவ்வளோ சொத்துக்களை நான் சேர்த்து வைக்கிறது, இது குறித்து தான் நாம் சிந்திக்கிறோமே ஒழிய நாம் என்ன பண்ணுறது இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மன நிறைவு நம்மக்கிட்ட வர்றதில்லை.
அதனால நம்மக்கிட்ட அந்த கர்வம் வந்து அதிகமாகிட்டே இருக்கும், அகங்காரம் அதிகமாகிட்டே இருக்கும். அப்போ நம்ம ம மன நிறைவே அடையிறதில்லை எந்த ஒரு நிலையிலையுமே. அப்போ இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு புதிய ஆசைகளை உங்கள்கிட்ட உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அந்த ஆசைக்கெல்லாம் நீங்கள் தீனி போட்டுகிட்டே இருப்பீங்க, அதிக முக்கியமான சக்தியை கொடுத்துட்டே இருப்பீங்க. நாம் நீங்கள் பணிவானவங்களாக இருந்தால் உங்களுடைய வெளிமனதை பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஆழ்மனது தேவை ரொம்ப எளிமையாக அது எது சரியோ அதை சரியாக செய்யும். ஆன்மீக பயணத்துக்கான வழிகளை அது உங்களுக்கு சொல்லும். அதனுடைய அறிவுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பணிவானவராக இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். இந்த ஆழ்மனதுடைய அறிவுரையை நம்ம பின்பற்றுறதுனால அது என்ன பண்ணுதுன்னா, உங்களுக்கு பணிவு கொண்டவராக இருக்கிறனால நேர்மை நேர்மறையான ஆன்மீக நடவடிக்கைகளை உங்களுக்கு தரும். நேர்மறையான நடவடிக்கைகள் விளைவாக ஆழ்மனம் உங்களுக்கு ஒரு மன அமைதியை கொடுக்கும். அந்த மன அமைதி வந்து ஆழ்மனம் சொல்கிறதை கேட்டு நீங்கள் அதிக ஆன்மீக நடவடிக்கைகளை செஞ்சு ஆன்மீக ரீதியாக நீங்கள் உயர்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லாமல் போகும். நீங்கள் இந்த கர்வம் கொண்டிருந்தாலோ அகங்காரம் கொண்டிருந்தீங்கனாலும் அந்த மன நினைவு இல்லாத தன்மையை உருவாக்கிடும். அதேமாதிரி எதிரிகள், அதாவது நீங்கள் அதிகமாக இந்த மாதிரி அவசரமாக நிறைய பிரம்பா செய்கிறதுனாலையும் நீங்கள் உங்களுக்கு தோன்றதே செஞ்சிட்ருக்கிறதுனாலையும் எங்கேயுமே நீங்கள் தான் பெரிய ஆள்னு நினைக்கிறதுனாலையும் உங்களுக்கு நிறைய எதிரிகளை உருவாக்கிடும். அப்போ உங்களை உங்களை வந்து காலம் கடந்த பிறகு தான் ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை அது உங்கள்கிட்ட உருவாக்கிடுதுங்க. அதேமாரி உறவுகளுடைய இழப்பு, ஏன்னா நீங்கள் இணக்கமாக இணைந்து வாழக்கூடிய தன்மையெல்லாம் போயிடும். கர்வமும் அகங்காரமும் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தான் உயர்ந்தவர் அப்படிங்கிற எண்ணம் உங்ககிட்ட வர்றதுனால அது எப்பயுமே பல தடைகளை உங்கள்கிட்ட வந்து ஏற்படுத்துறதுனால ஆரோக்கியமான அந்த உறவுகளை உங்ககிட்டேருந்து பிரிச்சிடும். ஆரோக்கியமான உறவுகள் உங்களோட இருக்காது, அந்த நிலைக்கு நம்ம வந்துடுவோம். அதே போல் எதிர்பார்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அகங்காரத்திலேருந்து தான் எதிர்பார்ப்புகள் வருது. அகங்காரம் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனக்கு ஒரு திட்டவட்டமான ஒரு நோக்கம் வச்சுருக்கும். என்ன ஆனாலும் சரி இது செஞ்சாகணும், இது என் விருப்பப்படி செயல்பட்டே ஆகணும், இது என்னுடைய இதுபடி நடக்கணும் அப்படின்றத உருவாக்கிடும். அப்போ தன்னுடைய விருப்பம் நிறைவேறலை அப்படின்னா அது என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொறுமையை இழந்து ஒரு விஷயம் நடைபெறத்துக்காக கடவுள் அப்படிங்கிற உயர்ந்த சக்தி இருக்குது அப்படிங்கிறதையே தவறிடும், புரிந்து கொள்ள தவறு தவறிடும். அது கடவுள்கிட்டயே வந்து எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்கிறது வந்து வேண்டுறதில் கட்டளையிடுறதா பொருளாகும். அப்போ என்னை விட உயர்ந்த சக்தி இல்லை, இது எப்படி எனக்கு கிடைக்காம போகலாம், இது எப்படி எனக்கு நடக்காமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு அவங்கக்கிட்ட ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். அதோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேவையில்லாத அழுத்தம், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கவலையை அவங்ககிட்ட வந்துடும். அதுமாரி உங்கள்கிட்ட மற்றவங்க இருந்தும் அதிகமாக எதிர்பார்க்கிறபடியே இருந்துகிட்டே இருக்கும் அந்த அகங்காரம். உங்களுடைய உறவுகளெல்லாம் இது இதை செஞ்சாலும் இன்னும் வேறு நான் என்ன செய்வீங்க, இன்னும் என்ன செய்வீங்க, அந்த மாதிரி எதிர்பார்க்க வச்சிடும். நீங்கள் வந்து அந்த எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றபடி நீங்கள் வாழணும் அப்படின்ற ஒரு பொய்யான தேவையை அது உங்ககிட்ட உருவாக்கிடும்.
அப்போ அந்த மாதிரி நீங்கள் உருவாகாமல் செய்யுங்க. எப்பயுமே நம்பிக்கையோடு இருங்க. ஏன்னா நம்பிக்கையோட அர்த்தம் வந்து அகங்காரத்துக்கு எப்பயுமே தெரியாது. அகங்காரம் இருந்துச்சு அப்படின்னா அங்கே நம்பிக்கையே இல்லாமல் போயிடும். அது ஒன்றை சார்ந்து இருக்கிறதா இருக்கும். கடவுள்கிட்ட திட்டத்திற்கு வந்து இடம் கொடுத்து கடவுளோட முடிவை வந்து அவருடைய கைகளில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது எப்பயுமே நல்லதாக இருக்கும். ஆனால் அகங்காரம் இருந்துச்சுன்னா இதை எப்பயுமே செய்ய முடியாது. ஏன்னா உங்களையும் மற்றவங்களையும் கட்டுப்படுத்துறதுக்கு தெரிந்த ஒரே விஷயம் என்னென்னா அகங்காரம். அது வந்து தன்னை அவங்களுடைய அதோடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே எல்லாரையுமே வைத்துக்கும். அதுதான் அதில் உள்ள ஒரு முக்கியமான இதுங்க. அந்த அளவுக்கு அகங்காரத்தினுடைய தன்மை மிக மோசமானதாக இருக்கும். இந்த ஒன்பது விடயங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட கர்வம் இருந்துச்சுன்னா இந்த ஒன்பது விடயங்கள் அவருக்கு வந்து அவரை வந்து பலமின்மை உள்ள பலமில்லாத நபராக மாற்றிடுது. அதனால் அந்த ஒரு மோசமான ஒரு இதுக்குள்ளே நம்ம போகாமல் விழிப்போடு இருந்தோம் அப்படின்னா நம்மளால் அந்த நிலையிலிருந்து நம்மளை வந்து பாதுகாத்து கொள்ள முடியும். அதுதான் நம்ம முக்கியமாக உள்ளதுங்க. அதோட நம்பிக்கையுடன் இருப்பது அப்படின்னா உண்மையிலே என்ன பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்பிக்கைங்கிறது ஒன்றை வந்து உடும்பு போல் பிடிச்சிட்டே இருக்கிறது இல்லை, பிடியை தளர்த்துவதை பற்றியது அது. அதாவது உங்களுக்கு ஒரு வினோதமான கோட்பாடாக இது இருக்கலாம். நம்பிக்கை அப்படிங்கிறது உடும்பு போல் பிடிச்சிட்டே இருக்கிறது என்னன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்பிக்கையோடு இருக்கிறதுல தவறில்லை, ஆனால் விளைவின் மீது பற்று கொண்டிருக்கக்கூடாது. நம்பிக்கைங்கிறது திட்டவட்டமான எதிர்பார்ப்புகளை கொண்டிருக்கிறத பற்றியது அல்ல, மாறாக உற்சாகத்தோடும் துடிப்போடும் உங்களுடைய சூழ்நிலையை கையாளுவதை பற்றி தான் அது. ஒரு விதத்தில் பார்த்தா நம்பிக்கை என்றால் ஒரு நபர் தினந்தோறும் நேர்மறையாக வாழ்ந்து கொண்டு எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறார் அப்படின்னு அர்த்தம் கொள்ளலாம். நம்பிக்கையை உயிர்ப்போடு வைத்திருக்கிறது அப்படின்னா எந்த ஒரு சூழலையும் உங்களால் இயன்ற அளவு நேர்மறையாக கையாளுவது என்றும், உங்களுக்கு எது சிறந்ததோ அதை கடவுள் உங்களுக்கு கொடுப்பார் என்று நீங்கள் அறிந்திருப்பது என்றும் பொருள்படும். இதனால் விளைவின் மீது நீங்கள் பற்று கொண்டிருக்க மாட்டீங்க. ஆனால் அந்த ஒட்டுமொத்த செயல்முறையின் முக்கியத்துவத்தை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. விளைவின் மீது எப்படி பற்று கொண்டிருப்பது என்பது மட்டுமே அகங்காரத்திற்கு தெரியும். ஆனால் சரணாகதி தான் ஆழ்மனத்தின் இயல்பான செயல்பாடு. நம்ம நம்பிக்கைன்னா என்ன நினச்சிட்டு இருப்போம்? ஒரு விஷயத்தில் எனக்கு நம்பிக்கை இருக்குது, இது எனக்கு கிடைச்சே தீரும், இதுக்கு எனக்கு கடவுள் கொடுத்தே தீரணும், இது வந்தே தீரணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அதுக்கு பேர் நம்பிக்கை இல்லை. ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துட்டோம், அதில் நம்பிக்கை இருக்குது, அதில் செயல்பட்டுகிட்டே இருக்கிறோம். அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கான பலனை வந்து கடவுள் எனக்கு கொடுப்பார், அவ்வளோதான். அது என்ன நடக்கும், என்ன கிடைக்கும், நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், நம்ம என்ன செஞ்சதுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதலோட அந்த விளைவுகள் எப்படி இருந்தாலும் அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவமும் அதை பற்றி கவலைப்படாத ஒரு தன்மையும் நம்மக்கிட்ட இருக்கும். அதுதான் அந்த நம்பிக்கையினுடைய முக்கியமான ஒன்றா இருக்கும். அந்த நம்பிக்கையை பற்றி உறுதியாக நீங்கள் இந்த நம்பிக்கையை பற்றி நல்ல ஒரு புரிதல் உங்கள்கிட்ட வந்துடுச்சு அப்படின்னா அந்த நம்பிக்கையை உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களால் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். எனவே நம்மள்கிட்ட கர்வம் அப்படிங்கிறத அகற்றி நமது வாழ்வில் ஒரு நல்ல பணிவான ஒரு தன்மையை நம்மள்கிட்ட வளர்த்துட்டோம் அப்படின்னா ஆன்மீக ரீதியாக நம்மளால் நல்லா வளர முடியுங்க. அதே நேரத்தில் நம்பிக்கை அப்படிங்கிறத முரட்டுத்தனமாக உடும்பு போல் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் நம்பிக்கை இல்லைங்க.
அந்த விளைவுகளை கடவுளிடத்தில் கொடுத்துட்டு நம்மளுடைய செயல்களை பொறுப்பாக சரியாக செய்கிறதுக்கு பேர் தான் நம்பிக்கை அப்படிங்கிறத உணர்ந்து நாம் அதை செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை நம்மளால் பெற முடியும். ரொம்ப அற்புதமான கருத்துக்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்தி உங்களுடைய வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெற வேண்டும் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட இந்த தருணத்தில் கேட்டுட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிவண்ணன் Pirabanca sakthi. தொடர்ந்து இணைந்திருந்துங்கள். நன்றி.